வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கை எடுப்பார் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் இதனை கூறியுள்ளார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஸ்வஸ்திகா அருளிங்கத்திற்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என அவர் கூறியுள்ளார். சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கவும் நேற்று நாடாளுமன்றத்தில் அர்ஜுனாவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டதாக அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னாலுள்ள விடயங்களை கருத்தில் கொண்டும் இனவெறி அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்றும் எதிர்பார்ப்பதாக நளிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் பிறப்பித்த தடுப்பு உத்தரவு சட்டத்தை மீறுவதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி மனுதாரரின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவால் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட பெண் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இன்று உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. நாட்டில் இந்த ஆண்டில் மாத்திரம் பத்தொன்பது துப்பாக்கி சூடுகள் பதிவாகியுள்ளதுடன் அவற்றில் பதினெட்டு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இது உண்மையில் நாட்டு மக்களுக்கு பெரும் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் இச்சம்பவங்கள் அனைத்தும் பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்கள் மத்தியிலே இடம்பெறுவதாகவும் இதன் காரணமாக தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித பாதிப்பும் இல்லை எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை தொடர்ந்து கொழும்பிலேயே அதிக துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. அவை குறித்து இருப்பினும் அரசாங்கம் இத்தகைய அசமந்த போக்கினை காட்டுவதை எந்த கோணத்தில் பார்ப்பது என்று விசனங்களும் எழுந்த வண்ணம் உள்ளன. நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இவ்வாறான சம்பவங்களை பார்த்தும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லையா என்ற கேள்வியும் பல்வேறு தரப்புகளில் முன்வைக்கப்படுகின்றது.
Anuradhapura வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் வெளியான செய்திகள் குறித்து போலீஸ் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நாட்டில் இடம்பெறும் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சந்தேக நபர்கள் பற்றிய தகவல்களை வெளியிடுவது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இவ்வாறான செய்திகளை வெளியிடும் ஊடகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் எச்சரிக்கும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி அனுராதபுரம் சம்பவம் தொடர்பான பி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவரின் அறிக்கையின் சுருக்கம் சில ஊடகங்களால் மேற்கோள் காட்டப்பட்டு செய்திகள் வெளியிடப்பட்டன. இதன் மூலம் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு அந்த ஊடக நிறுவனங்களால் பாதிப்பு அல்லது அசௌகரியம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பது கடுமையாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது இது முதன்முறை அல்ல. மேலும் இந்த சம்பவத்திலும் சந்தேக நபரின் புகைப்படத்தை வெளியிடுவது உட்பட விசாரணை மற்றும் எதிர்கால வழக்கு நடவடிக்கைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அந்த ஊடக நிறுவனங்கள் செயற்பட்டுள்ளன என்பதை வருத்தத்துடன் தெரிவிக்க வேண்டியுள்ளது. மேலும் குற்றவியல் விசாரணைகள் மற்றும் வழக்குகள் பற்றிய தகவல்களை வெளியிடுவது தொடர்பான சில சட்ட விதிகள் உள்ளன. பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்கள் தொடர்பான தகவல்களை வெளியிடுவதன் மூலம் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அசௌகரியம் மற்றும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகின்றனர். போலீசார் தகவல் கொடுக்காமல் சந்தேக நபர்களின் புகைப்படங்கள் போன்றவற்றை வெளியிடுவதன் மூலம் அடையாள அணிவகுப்பு நடத்துவதில் தடைகள் ஏற்படுகின்றன. அத்துடன் விசாரணைகள் பற்றிய தகவல்களை மிகைப்படுத்தி வெளியிடுவதன் மூலம் விசாரணை செயல்முறைக்கு தடைகள் ஏற்படுகின்றன. விசாரணைகளை நடத்துவதற்கு பயன்படுத்தப்படும் சில தொழில்நுட்ப விடயங்களை வெளியிடுவதன் மூலம் எதிர்காலத்தில் குற்றங்கள் செய்வதற்கு மறைமுகமாக பங்களிக்கப்படுகின்றதென போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்ல, தேடப்பட்டு வரும் மேலும் பல சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்ல, கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையுடன் தொடர்புடைய செவ்வந்தி மற்றும் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட மேலும் பலர் தேடப்படுகின்றனர். இவர்களை கைது செய்வதற்கென்று விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. விரைவில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. போலீஸ் அதிகாரிகளும் அதில் அடங்குவர். இலங்கை போலீஸ் துறை தங்களது பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இந்த விவகாரங்கள் தொடர்பில் உங்களுக்கேதும் மேலதிக தகவல்கள் தெரிந்தால் அதனை எமக்கு அறியப்படுத்தலாம் என நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
Kesbewa உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராணுவ சிப்பாய் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெஸ்பேவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் இருவரும் நிபுன்கம மற்றும் பிலியந்தலை ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடம் இருந்து மூன்று லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கெஸ்பேவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட மோட்டார் சைக்கிள் விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்றைய தினம் காலை எட்டு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற மேலும் ஒருவர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தெல்லிப்பளையில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற ஒரு மோட்டார் சைக்கிள் மீது அதே திசையில் சென்ற இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இந்த விபத்தில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ள நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.